மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். நவம்பர் 21 இரவோடு இரவாக ஒரு கொடூரமான 4 சட்டங்களை மத்திய அரசு அமலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இந்த சட்டம் மூலமா இனிமே நம்ம 12 மணி நேரம் கட்டாய வேலை செய்யணும் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு தள்ளப்படுவோம். அதே சமயத்துல நமக்கு நிரந்தர வேலை அப்படிங்கிற எண்ணமே வரக்கூடாது. ஏன் அப்படின்னா கான்ட்ராக்ட் அடிப்படையில தான் நம்ம எல்லாருமே வேலை செய்ய போறோம். இதை தவிர்த்து நம்மளோட முதலாளி இருக்கிறாங்க இல்லையா, ரொம்ப தங்கமான முதலாளி, அவங்க எப்ப நினைச்சாலும் காரணமே இல்லாம நம்மள வேலை நிறுத்தம் செய்ய முடியும். இதெல்லாம் எதிர்த்து ஒருவேளை நீங்க ஒரு தொழிற்சங்கம் அமைச்சாலோ இல்ல களத்துல இறங்கி நான் இதுக்கு எதிராக போராட போறேன் அப்படின்னு நீங்க வந்து நின்னாலோ சட்டவிரோத நடவடிக்கையில உங்களை ஜெயிலுக்கும் தள்ள முடியும். அப்படி ஒரு அற்புதமான 4 தொழிலாளர் புதிய சட்டங்களை தான் மத்திய அரசு இப்போ அமலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இதை எதிர்த்து நாடு தழுவின போராட்டத்தை தொழிற்சங்கங்கள் கையில் எடுத்திருக்காங்க. அப்படி இந்த 4 சட்டங்கள் மூலமா நமக்கு என்ன பாதிப்பு ஏற்பட போகுது அப்படிங்கறத மதிமுகம் டிகோட்ல விரிவாக பார்க்கலாம்.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
இதுக்கு முன்னாடி இந்தியால 29 தொழிலாளர் சட்டங்கள் இருந்தது. இந்த சட்டங்கள் மூலமா 8 மணி நேர வேலை வந்து நம்ம செய்தா போதும். அதாவது 8+1, அதாவது 8 மணி நேர வேலை, 1 மணி நேரம் நமக்கு ஓய்வு அப்படின்னு சொல்லிக்கிட்டு 9 மணி நேர வேலை தான் நம்ம செஞ்சுட்டு இருந்தோம். அதே சமயத்துல நம்ம ஓவர் டியூட்டி செஞ்சோம், அதிக நேரம் வேலை செஞ்சோம் அப்படின்னா நமக்கு சம்பளம் வந்து அதிகமாகும். அதே நேரத்துல நமக்கு நிரந்தரமான வேலை வாய்ப்பு இருந்தது. அதுல ஏதாவது நமக்கு வந்து பிடித்தம் இல்லாம இருந்ததுன்னா நம்மளால களத்துல இறங்கி முதலாளிகளுக்கு எதிராக போராடக்கூடிய அந்த ஒரு உரிமை நம்ம கிட்ட இருந்தது. இந்த உரிமைகள் எல்லாம் பறிக்கக்கூடிய விதமா தான் இந்த 29 சட்டங்களையும் நாங்க எளிமையாக்குகிறோம், வளர்ச்சி பாதையில எடுத்துட்டு போறோம்னு சொல்லி 4 சட்டமா சுருக்கி மறுவடிவு செஞ்சு புதிய தொழிலாளர் சட்டங்களை இப்போ மத்திய அரசு அமலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இது என்ன சட்டம் அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். இந்த 4 சட்டத்துல முதல் சட்டம் என்னன்னா கோட் ஆன் வேஜஸ் 2019. இந்த ஒரு சட்டத்தை ஒரு 4 சட்டங்கள், அதாவது பழைய சட்டங்கள் 4 சட்டங்களை சுருக்கி ஒருங்கிணைத்து தான் இந்த சட்டத்தை வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. அது என்னென்ன சட்டம்னா minimum wages act 1948, payment of wages 1936, payment of bonus 1965, equal remuneration 1976. இந்த 4 சட்டங்களை ஒருங்கிணைச்சுதான் கோட் ஆன் வேஜஸ் 2019 அப்படிங்கிற ஒரு சட்டத்தை சுருக்கமா எடுத்துட்டு வந்திருக்காங்க. இதோட முக்கிய அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளோட சிடிசி, அதாவது மொத்த சம்பளம் இருக்கு இல்லையா, அதுல 50% வந்து பேசிக் ஊதியமாக்கப்படணும், அது வந்து கட்டாயம் செய்யப்படணும் அப்படிங்கறது இதோட முக்கிய அம்சமா இருக்கு. அதே நேரத்துல வந்துட்டு நமக்கு வந்து டிஜிட்டல் மூலமா சம்பளம் கொடுக்கணும், பெண்களுக்கும் சம ஊதியம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கோட்பாடுகளையும் இதுக்குள்ள எடுத்துட்டு வந்திருக்காங்க இந்த சட்டத்துக்குள்ள. சரி, இதை பார்க்கும்போது பெண்களுக்கெல்லாம் சம ஊதியம்னு சொல்றாங்க, பெண்களுக்கு இரவு நேரத்துல வேலை வாய்ப்பு கொடுத்திருக்காங்க, இது எல்லாமே நல்ல விஷயம் தானே, வளர்ச்சி பாதையில தானே எடுத்துட்டு போகுது அப்படின்னு மேலோட்டமா பார்க்கும்போது நமக்கு தெரியும். ஆனா இதோட இருக்கக்கூடிய அந்த சிக்கல்களை நம்ம கூர்ந்து பார்த்தோம் அப்படின்னா சிடிசில 50% பேசிக் சேலரியா இவங்க எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னா பேலன்ஸ் இருக்கக்கூடிய அந்த அமௌண்ட் எல்லாமே பிஎஃப், இஎஸ்ஐ, கிராஜுவிட்டி இதுக்கு போயிரும். அதாவது இவ்வளவு நாள் நம்ம எடுத்துட்டு இருந்த அந்த பிஎஃப், இஎஸ்ஐ விட அதிகமான அமௌண்ட் வந்து அதுக்கு எடுக்க ஆரம்பிப்பாங்க. அந்த வகையில பார்க்கும்போது நமக்கு மாத சம்பளம்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட் நம்ம கையில வாங்கிட்டு இருப்போம். அதை வச்சு நம்ம ஒரு கணக்குகள் எல்லாமே வீட்டுல போட்டு இருப்போம். ஸோ அந்த கணக்குகள்ல நமக்கு அடி வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது யாருக்கு வாய்ப்பு அப்படின்னா அடிமட்டத்துல வேலை செய்யறாங்க இல்லையா, அந்த தொழிலாளர்களுக்கு தான் இந்த பாதிப்பு ஏற்படும். அடுத்ததா ஒரு 3 சட்டங்களை ஒன்றிணைத்து இண்டஸ்ட்ரியல் ரிலேஷன் கோட் 2020 அப்படிங்கிற ஒரு புது சட்டத்தை எடுத்துட்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி என்ன சட்டமா இருந்தது அப்படின்னா Trade Union Act 1926, Industrial Employment Standing Orders 1946, Industrial Dispute Act 1947. இதை எல்லாத்தையுமே ஒருங்கிணைத்து தான் இண்டஸ்ட்ரியல் ரிலேஷன் கோட் 2020 அப்படிங்கிற ஒரு சட்டத்தை எடுத்துட்டு வந்திருக்காங்க. இந்த சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா 300 தொழிலாளர்கள் உள்ள நிறுவனங்கள்ல யாரையாவது நீங்க வேலை நிறுத்தம் செய்யணும் அப்படின்னா அரசு கிட்ட அனுமதி கேட்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இதை பார்க்கும்போது பரவாயில்ல, வேலை நிறுத்தம் செய்யணும்னா அரசு கிட்ட அனுமதி கேட்க சொல்றாங்களேப்பா, பரவாயில்லையேப்பா அப்படின்னு இருக்கும். ஆனா இதுக்கு முன்னாடி இது எப்படி இருந்தது அப்படின்னா வெறும் 100 தொழிலாளர்கள் இருந்தாலே அந்த கம்பெனில இருந்து நீங்க யாரையாவது வேலை நிறுத்தம் செய்யறீங்க அப்படின்னா நீங்க கண்டிப்பா அரசோட அனுமதி வாங்கி தான் வேலை நிறுத்தம் செய்யணும். காரணம் இல்லாம யாரையுமே நீங்க வேலை நிறுத்தம் செய்யக்கூடாது அப்படின்னு இதுக்கு முன்னாடி இருந்த சட்டங்கள் சொல்லுச்சு. அதை திருத்தி இப்போ இவங்க வந்து நாங்க வளர்ச்சி பாதையில போறோம்னு சொல்லிட்டு 300 தொழிலாளர்கள் இருக்கணும் அப்படின்னு எடுத்துட்டு வந்திருக்காங்க. அதுக்கும் மேல எம்ப்ளாயிஸ் இருந்தா மட்டும்தான் இப்ப அரசு கிட்ட அனுமதி கேட்க வேண்டிய அந்த கட்டாய நிலைக்கு இப்ப தள்ளப்பட்டிருக்காங்க. அதே சமயத்துல நமக்கு நிரந்தர வேலை அப்படிங்கிற ஒண்ணு நம்ம கனவுல கூட நினைச்சு பார்க்க கூடாது அப்படிங்கறதுல மத்திய அரசு ரொம்ப குறிக்கோளா இருக்கிறாங்க அப்படிங்கறத நம்ம இதுக்கு முன்னாடியே நம்ம தூய்மை பணியாளர்கள் பண்ண அந்த போராட்டத்தின் மூலமாவே நமக்கு தெரிய வந்திருக்கும். அதே சமயத்துல இப்ப எல்லா தொழிலாளர்களுக்குமே அதே ஒரு நிலைமையை எடுத்துட்டு வர்றதுக்காக தான் இந்த சட்டங்களை எடுத்துட்டு வந்திருக்காங்க. இந்த இண்டஸ்ட்ரியல் ரிலேஷன் கோட் 2020 இது என்னும் ஒரு முக்கியமான அம்சத்தையும் வச்சிருக்கு. என்ன அப்படின்னா நமக்கு வந்து ஃபிக்ஸ்டு எம்ப்ளாய்மெண்ட் தான், அதாவது FTE அப்படின்னு சொல்லுவாங்க, ஃபிக்ஸ்ட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட். இது வந்து 1ல இருந்து 2 வருடங்களுக்கு மட்டும் கான்ட்ராக்ட் அடிப்படையில வேலைக்கு எடுப்பாங்கல்ல, அதை இந்த கோட் வந்து இப்போ கட்டாயமாக்கியிருக்கு. இதை விட ரொம்ப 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 முக்கியமா வேலை நிறுத்தம் செய்யறாங்க, அதாவது ஒரு போராட்டம் செய்யறாங்க அப்படின்னா 14ல இருந்து 60 நாள், அதாவது குறைந்தபட்சம் 14 நாட்களுக்கு முன்பாக இல்லைன்னா அதிகபட்சமா 60 நாட்களுக்கு முன்பாகவே நம்ம வந்து அரசு கிட்ட இருந்து அனுமதி வாங்கணும் அப்படின்னு கட்டாயப்படுத்தியிருக்காங்க. இப்போ ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம், இப்பவே இந்த சட்டத்தை எடுத்துட்டு வந்திருக்காங்க, இதுக்கு வந்து நமக்கு பிடிக்கல, இதனால எங்களுக்கு இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, தொழிலாளர்கள் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொன்னோம்னா நம்ம இதை எடுத்துட்டு வந்து அடுத்த நாளே இப்போ எல்லாருமே போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க.
இப்படிதான் போராட்டம் நடக்கும். அப்பதான் இதை வந்து நம்மளால தடுத்து நிறுத்த முடியும். ஆனா இப்போ இதை எடுத்துட்டு வந்திருக்காங்க. 14 நாள் நம்ம காத்திருந்து அவங்க அனுமதி வாங்கி அதுக்கப்புறம் போராட்டம் பண்ண முன்னாடி இவங்க எல்லாத்தையுமே சட்டமாக்கி அமலுக்கு கொண்டு வந்து நடைமுறையே படுத்தி முடிச்சிருவாங்க. அந்த ஒரு நிலைமை எதையுமே நம்ம போராடி நம்மளோட உரிமையை பெற்றுடக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இதை வந்து சுருக்கமாக்குறோம் அப்படிங்கிற பேர்ல இந்த சட்டத்தை வந்து இப்போ எடுத்துட்டு வந்திருக்காங்க. அடுத்ததா Code on Social Security 2020. இது வந்து ஒரு 9 சட்டங்களை ஒருங்கிணைச்சு இந்த ஒரு சட்டத்தை எடுத்துட்டு வந்திருக்காங்க. அதாவது EPF 1952, ESI 1948, gratuity 1972, maternity benefit 1961, unorganised workers 2008, construction workers 1996. இந்த 9 சட்டங்களையும் ஒருங்கிணைத்து Code on Social Security 2020 அப்படிங்கிற ஒரு சட்டமா இவங்க வந்து சுருக்கியிருக்காங்க. இந்த சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒருங்கிணைத்து அதாவது ESI, PF, gratuity இது எல்லாருமே எல்லாருக்குமே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்ல விஷயம் தான். அடுத்ததா கிராஜுட்டி FTEக்கு வந்து 5 வருஷத்துக்கு இருக்க ஒரு கம்பெனில ஒர்க் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கிராஜுட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. PF வந்து 15% வரைக்குமே கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான். இது அடிப்படையில நமக்கு PF வந்து அதிகமாகும், மாத சம்பளம் நம்ம கையில வாங்கக்கூடிய அந்த அமௌண்ட் வந்து கம்மியாகும், மாத செலவுக்கு காசு இல்லாம வருங்காலத்துல ஃபியூச்சருக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு சேவ் பண்ணி வச்சு என்ன செய்ய போறாங்க. ஸோ இவங்க செலவு பண்ணி ஒரு எமர்ஜென்சிக்காக செலவு பண்ணும்போது தான் ஃபியூச்சர் அப்படிங்கிறதே நம்மளால பார்க்க முடியும். ஸோ அந்த மாசத்துக்கான செலவே இல்லாத அந்த நிலைமைக்கு தான் இந்த கோட் வந்து இப்ப நம்மள தள்ளுது. ஸோ இது மூலியமா வந்து கான்ட்ராக்ட் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தொழிற்சங்கங்கள் சொல்லியிருக்காங்க. எதனால அப்படின்னா இதனால வந்து சலுகைகள் வந்து குறைவாகும், PF gratuity அதோட பங்களிப்பு வந்து அதிகமாகும், டேக் ஹோம் வந்து இதனால குறையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உதாரணத்துக்கு வந்து சென்னையில சானிட்டரி ஒர்க்கர்ஸ், அதாவது தூய்மை பணியாளர்களை நிரந்தர வேலை இல்லாம அவங்கள வந்து கான்ட்ராக்ட் அடிப்படையில வேலையை மாற்றம் செஞ்சிருந்தாங்க. இதை எதிர்த்து போராட்டம் தொடர்ந்து நடந்துட்டே தான் இருந்தது, இப்பவும் நடந்துட்டு தான் இருக்கு. ஸோ இந்த விஷயத்துல வந்து அவங்க கான்ட்ராக்ட் ஆனதுக்கு அப்புறமா அவங்களுக்கு ESI கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து எடுத்துட்டு வந்தாங்க. ஸோ இதே நிலைமை தான் எல்லா தொழிலாளர்களுக்குமே ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு தொழிற்சங்கங்கள் இப்பவே நம்மளை எச்சரிக்கிறாங்க. அடுத்ததா OSH Code 2020 அப்படிங்கிற ஒரு நாலாவது கடைசியான ஒரு அற்புதமான சட்டத்தையும் ஒரு 13 சட்டங்களை சுருக்கி ஒருங்கிணைச்சு எடுத்துட்டு வந்திருக்காங்க. அது என்ன சட்டங்கள் அப்படின்னா Factories Act 1948, Mines Act 1952, Contract Labour 1970, Interstate Migrant 1979 இப்படி ஒரு 13 சட்டங்களை ஒருங்கிணைத்து OSH Code 2020 அப்படிங்கிற ஒரு சட்டத்தை எடுத்துட்டு வந்திருக்காங்க. இது என்ன சொல்லுது அப்படின்னா 12 மணி நேர வேலை செய்யணும் அப்படின்னு இந்த சட்டம் சொல்லுது. நமக்கு இதுக்கு முன்னாடி 8 மணி நேரம் 1 மணி நேரம் ஓய்வுன்னு சேர்த்து மொத்தமா 9 மணி நேரம் நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கோம். இந்த வேலை நேரத்தை அதிகரிச்சு ஒரு தொழிலாளி ஒரு நாளைக்கு 12 மணி நேரம் வேலை செய்வதே இந்த சட்டம் வந்து கட்டாயமாக்கியிருக்கு. அதே நேரத்துல பெண்களுக்கு வந்து இரவு நேரத்துல வேலை செய்யறதுக்கான ஒரு அனுமதியுமே இவங்க கொடுத்திருக்காங்க. இவங்க யாரும் அனுமதி கொடுக்கறதுக்கு அப்படிங்கிற கேள்வியுமே கேட்க தோணுது. ஆனா இந்த சட்டத்துல வந்து அந்த அனுமதியுமே கொடுத்திருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம்தான். ஆனா வேலை அப்படின்னு ஒண்ணு இருந்தா தானே இரவு நேரத்துல வேலை செய்யறதுக்கான அனுமதி கொடுக்க முடியும். சோ இவங்க வேலையே இல்லாத, வேலையே நமக்கு கிடைக்காத, நிரந்தர வேலையே இல்லாத, நமக்கு ஃபியூச்சரே இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நினைப்புல இந்த சட்டத்தெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டு பெண்களுக்கு இரவு நேர வேலை கொடுத்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வச்சு இது வந்து வளர்ச்சி பாதையில போயிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்டை வந்து இவங்க எடுத்திருக்காங்க. சோ இந்த சட்டம் மூலமா நம்ம இதுக்கு முன்னாடி பழைய சட்டம் மூலமா கிடைச்சிட்டு இருந்த அந்த ஒரு சில பெனிஃபிட்ஸுமே நமக்கு இப்போ கிடைக்காம போகுது அப்படின்னு தொழிற்சங்கங்கள் சொல்றாங்க. ஒட்டுமொத்தமா நம்ம பார்க்கும்போது இதுல வந்து 12 மணி நேர வேலை பிளஸ் ஓவர் டைம் வந்து கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. ஹையர் அண்ட் ஃபயர் வந்து ரொம்ப எளிமையாக்கப்பட்டிருக்கு. அதாவது முதலாளிகளுக்கு சொம்பு தூக்கி அடிமைத்தனமான ஒரு சட்டம் தான் இது அப்படிங்கிறது சொல்லப்படுது. FTE அப்படிங்கிற அந்த ஃபிக்ஸ்ட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட் வந்து அதிகமாக்கப்பட்டிருக்கு. டேக் ஹோம் வந்து குறைச்சிருக்காங்க. சலுகைகள் வந்து இதனால குறைவாக்கப்பட்டிருக்கு. தொழிற்சங்கங்கள் வந்து பலவீனமாகி இருக்கு. களத்துல இறங்கி போராடி நம்மளோட உரிமையை பெறுறதுக்கே இப்போ ஒரு பெரிய ஒரு போராட்டம் பண்ண வேண்டிய நிலைமையில நம்ம இப்போ இருந்துட்டு இருக்கோம். அமைப்பு சாரா புறக்கணிப்பும் இது மூலமா நடந்திருக்கு. மொத்தத்துல இந்த 4 சட்டத்தையுமே நம்ம சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா, கோட் ஆன் வேஜஸ் அப்படிங்கிறது சம்பளத்தை குறைவா கொடுத்து நம்மளை ஏமாத்துறதுக்கான ஒரு வழி. அதே மாதிரி இண்டஸ்ட்ரியல் ரிலேஷன் கோட் அப்படிங்கிறது ஆளை ஈஸியா துரத்துறது. உங்க முதலாளி நினைச்சா உங்களை எப்ப வேணா வழியை விட்டு துரத்தலாம். அதே நேரத்துல உங்களுக்கு வந்து போராடுறதுக்கும் அனுமதி கிடையாது அப்படிங்கிறது தான் இந்த இண்டஸ்ட்ரியல் ரிலேஷன் கோட் அப்படிங்கிறது. இன்னொரு கோட் மூணாவதா சோசியல் செக்யூரிட்டி கோட். இது என்ன அப்படின்னா நமக்கு வந்து PF, gratuity, ESI இது எல்லாமே ஒரு பேரளவுல மட்டும்தான். உண்மையிலேயே உங்களுக்கு வந்து அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பே இருக்காது. ஏன்னா உங்களுக்கு வேலையே இருக்காது. இன்னொன்னு லாஸ்டா OSH கோடு, இதுதான் 2020 கடைசியான அந்த 4வது சட்டம். இது மூலமா உங்களுக்கு வந்து 12 மணி நேரம் நீங்க வந்து உழைப்ப போடணும். உழைப்புக்கேத்த அந்த ஊதியமும் உங்களுக்கு கிடைக்காது, அதுக்கேத்த உயர்வும் இருக்காது, உங்களோட உடம்பு உடல் நலத்துக்குமே வந்து பாதுகாப்பு இருக்காது. இதுதான் இந்த 4 சட்டங்களையும் சுருக்கமா சொல்லணும். அவங்க சொல்ற மாதிரி சுருக்கமா வளர்ச்சி பாதையில சொல்லணும் அப்படின்னா இதுதான் இதோட எளிய விரிவாக்கம். இதுக்கு எதிராக தான் இப்போ தொழிற்சங்கங்கள் எல்லாமே நாடு தழுவின போராட்டத்தையுமே இப்போ நடைமுறைப்படுத்திருக்காங்க. இது தொடர்ந்தது அப்படின்னா நமக்கு இப்போ 8 மணி நேர வேலை வந்து 12 மணி நேர வேலையா கட்டாயமாக்கப்பட்டிருக்க மாதிரி நம்மளோட குழந்தைகளுக்கு இந்த 12 மணி நேர வேலை 14 மணி நேரமாக மாத்துறதுக்கும் ரொம்ப ஈஸியா அவங்க மாத்திருவாங்க அப்படிங்கிறத முன்னிறுத்தி தான் இந்த போராட்டம் நடந்துட்டு இருக்கு. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இணைந்திருங்கள்.